சர்வதேச சிட்டுக்குருவிகள் தினம் உதகை அரசு மேல்நிலைப்பள்ளி, நீலகிரி மாவட்டம் தேசிய பசுமை படையால் அனுசரிக்கப்பட்டது. தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் நிகழ்வின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜே. விஜயகுமார் தலைமை வகித்து பேசுகையில், சிட்டுக்குருவிகளுக்கு அரசு மேல்நிலைப் பள்ளி சிறந்த வாழ்விடமாக உள்ளது. மாணவர்கள் தங்கள் வீடுகளில் சிட்டுக்குருவிகளுக்கு கூடமைத்து அவற்றின் இனம் அழியாமல் பார்த்து கொள்வது அவசியம் என்றார். மக்கள் விழிப்புணர்வு சங்க நிறுவனர் ஜனார்தனன் பேசுகையில், கான்கிரீட் கட்டிடங்கள் அதிகமான அளவில் வந்ததால் சிட்டுக்குருவிகள் வாழ்விடங்கள் இழந்ததுதான் அழிவுக்கு முக்கிய காரணம் என குறிப்பிட்டார்.
எல்லாருக்கும் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இந்த சிட்டுக்குருவிகள் தினம் அனுசரிக்கக்கூடிய இந்த நாளில் வந்து நம்ம வீடுகளில் கூட சிட்டுக்குருவிகள் அதிகமாக வந்துட்டு போகும். அந்த சிட்டுக்குருவிகளை வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கு வேண்டிய சிறு தானியங்கள் கொடுங்க. எந்த காரணத்தை கொண்டும் அரிசி கொடுக்க வேண்டாம். அரிசி வந்து நம்ம ஃப்ரீயாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக சிட்டுக்குருவிகளுக்கு அரிசி நிறைய கொடுக்க வேண்டாம். சிறுதானியங்கள் அதிகமாக கொடுங்க. அதனுடைய எலும்பு வளர்ச்சிக்கு அதுக்கு தேவையான முட்டைக்கு தேவையான அந்த கால்சியம் அதிகம் தேவை. முட்டை ஓடுக்கு கால்சியம் அந்த மாதிரி தேவை. அதனோட உடலுக்கு வேண்டிய தேவையை கொடுக்கக்கூடியது சிறுதானியங்கள் தான். அந்த சிறுதானியங்கள் அதிகமாக வைங்க. இனி வரக்கூடிய காலங்கள் வந்து வெயில் காலம், அதிகமாக வெயில் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால வீடுகள் தோறும் எல்லா இடங்களையுமே வந்து பறவைகளுக்கு தண்ணீர் வைங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு சின்ன கப்பில் தண்ணி வச்சிங்கன்னா அது சிட்டுக்குருவிகளுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால ரெண்டு விஷயம் நம்ம பண்ணுவோம். சிறுதானியங்களையும் தண்ணீர் வைக்கிறது ஒரு முக்கியமான கடமையாக நம்ம எடுத்துக்கொள்வோம். நன்றி.
அப்படியே நில்லுங்க, எல்லாருமே அப்படியே நில்லுங்க. சார் நீங்க மட்டும்.
ஓவிய ஆசிரியர் எஸ். ராஜ்குமார் மாணவர்களுக்கு இந்நிகழ்ச்சியின் மூலம் இயற்கையின் முக்கியத்துவம் வாய்ந்த சிட்டுக்குருவி பாதுகாக்க என்ன செய்ய வேண்டும் என்ற தன்னம்பிக்கை மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சி ஒவ்வொரு வீட்டிலும் இயற்கை விவசாயம் மேற்கொள்ளவும், சிறுதானியங்கள் அதிக அளவில் சிட்டுக்குருவிகளுக்கு தர வேண்டியதும், வெயில் காலங்களில் நீர் வைக்கவும் மாணவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் இயற்கை பாதுகாப்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. மேலும் சிட்டுக்குருவிகளுக்கு கூடு கட்ட தேவையான வைக்கோல் கூடுகள் கட்டிடங்கள் சுற்றிலும் வைக்கப்பட்டது. பல்லுயிர்த்தன்மை பாதுகாக்க சிட்டுக்குருவிகள் இயற்கையில் முக்கிய பங்கு வகிப்பது மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது.
இன்னும் நம்ம இன்னும் ரெண்டு ஒன்று தானே. அதனால என்ன பண்றோம், ஒன்று சிட்டுக்குருவி நம் இனத்தை சார்ந்தவை, அவைகளை பாதுகாக்கணும் ஒன்று. கூட நம்ம வாழ்விடத்திலேயே நம்ம சுற்றியே இருக்கும், எந்த வகையான தொந்தரவும் நமக்கு இருக்காது. மறைமுகமாக சார் சொன்ன மாதிரி அந்த புழு பூச்சிகளை சாப்பிட்டுட்டு நமக்கு என்ன பண்ணுது தெரியுமா? உதவிதான் பண்ணுது தவிர எந்த உபத்திரவும் பண்ணாது. மற்ற பறவைகளானாலும் கொஞ்சம் பெரிய பறவை ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன தொந்தரவு.
முன்னிலை எடுத்ததுக்கு அப்புறமா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சிட்டுக்குருவி இனங்கள் பெரும்பாலும் அழிஞ்சிச்சு. ஏன்னா அவங்களுக்கு கூடு கட்ட தெரியாது, வெளியே போய் மரங்கள்ல கூடு கட்டலாம் தெரியாது. இந்த மாதிரியான பழைய கட்டடங்கள் மனிதன் வசிப்பிடங்கள்ல கூடு கட்டும். ஏன் மனிதன் வசிப்பிடங்கள்ல அது கூடு கட்ட தெரியுமா? ஏன்னா அதுங்களுக்கு வெளியே இருந்து காக்காவில இருந்து குருவிகள், பெரிய பெரிய அந்த பேர்ட்ஸை ஹண்ட் பண்ணக்கூடிய நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அதுங்க பிடிச்சி சாப்பிடும், பூனைங்க பிடிச்சி சாப்பிடும், மரத்துலலாம் அந்த மாதிரி இருக்கு. அதனால மனிதன் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கூடு கட்டினா அது இனம் பாதுகாக்கப்படும், மனுஷனோட டிஸ்டர்ப் இல்லாமல் ஓடி போகும். அந்த சிட்டுக்குருவி தினத்தை சிட்டுக்குருவிகள் Ooty டவுனுக்குள்ள புகலிடமா இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் நம்ம கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மட்டும்தான் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பழைய பில்டிங்ஸ் இந்த மாதிரி இருக்கு. நிறைய இப்போ நம்ம கூட சிட்டுக்குருவிகள் பேக்ரவுண்டு மியூசிக் கொடுத்து நம்மளை நிற்க வச்சு அழகாக நம்ம இந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக welcome பண்ணியிருக்காங்க. அந்த சிட்டுக்குருவிகளுக்கெல்லாம் ஒரு வணக்கம் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த நிகழ்ச்சிக்கு தலை
ரொம்ப இதாக இருக்கும்.
என் பேர் ஏஞ்சலி. நாங்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியிலேருந்து வரோம். எங்களுக்கு சிட்டுக்குருவினா ரொம்ப பிடிக்கும். சிட்டுக்குருவி வளர்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சிட்டுக்குருவிக்கு சிறுதானியம்லாம் வைப்போம். அதோட குரல் கேட்க இனிமையாக இருக்கும். Thank you.